வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இல்லாத காங்கிரஸ் கட்சி மீது இன்னும் எத்தனை நாட்கள்தான் பழி போடுவார்கள்? எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக எந்த வளர்ச்சியும் இல்லை என்றால் ஐஐடி, ஐஐஎம், எய்ம்ஸ் போன்றவை எங்கிருந்து வந்தன என்று பிரியங்கா காந்தி கேள்வி. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் மகன் சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்ததாக தொடரப்பட்ட வழக்கை கைவிட நீதிமன்றம் மறுப்பு. ஹண்டர் பைடன் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்பு. இஸ்ரேல் மீது ஈரான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தாக்குதல் நடத்தக்கூடும் என தகவல். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க படைகளை பாதுகாக்க போர்க்கப்பலை விரைந்து அனுப்புகிறது அமெரிக்கா. நாமக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அறக்கட்டளையின் தீரன் சின்னமலை மாளிகையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் நியமிக்கப்பட்ட உள் மாவட்டம் மற்றும் வெளி மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் தேர்தல் பணிகள் சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டார். ஆசியாவிலேயே மிக அதிக அளவாக பாகிஸ்தானின் பணவீக்கம் இருபத்தி ஐந்து சதவிகிதமாக இருப்பதாக ஆசிய வளர்ச்சி வங்கி தகவல். ஆம்பூர் அருகே பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் டாஸ்மாக் கடைக்கு எழுநூத்தி தொண்ணூறு கேஸ் மதுபான பாட்டில்களை ஏற்றிச் சென்ற சரக்கு லாரி கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்தது. சாலையில் சிதறிய மது பாட்டில்களை அப்பகுதியைச் சேர்ந்த குடிமகன்கள் அள்ளிச் சென்றனர். இதையடுத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. சென்னையிலிருந்து மொரீஷியஸ் நாட்டிற்கு முதல் விமான சேவை இன்று தொடங்கியது. சென்னை விமான நிலையத்திலிருந்து நூற்று எழுபத்தி மூன்று பயணிகளுடன் முதல் விமானம் அதிகாலை புறப்பட்டுச் சென்றது. வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாற்றம் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. Nigeria, Ghana, Sierra Leone, Mali உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளில் ஐந்தரை கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பட்டினியில் தள்ளப்படக்கூடும் என ஐநா எச்சரிக்கை. ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரண்டு பேரையும் பத்து நாள் காவலில் வைத்து விசாரிக்க பெங்களூரு என் ஐ ஏ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.